ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள், முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கடகராசி. அன்பார்ந்த கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய யோகாதிபதி மற்றும் தசமாதிபதி, அதாவது ஐந்து பத்துக்குடைய செவ்வாய் வந்து ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துல உச்சஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ எட்டாம் இடத்துக்கு போயிட்டு சும்மா இருந்தால் பரவாயில்ல, எட்டாம் இடத்துல சுக்கிரனோட சனியோடு சேரப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்குகள் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் பேசுகிறது உண்மையாக இருக்கும், ஆனால் பேசக்கூடிய இடம்தான் தவறாக இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எதிரில் இருக்கிறவங்களால ஜீர்ணிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தாது. அவ்வளோ ஈஸியாக ஜீர்ணிக்க முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான அக்யூசிஷன் சொல்லுவீங்க.
இதனால் உங்கள் பேரில் எல்லாருக்கும் மன வருத்தம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிரிகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் ஏப்ரல் இருக்க போகிறதுனால இந்த கடகராசியில் பிறந்த அனைத்து பிரிவினரும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. எட்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை, மாத முற்பகுதியில் சுக்கிரன் இருப்பார். அதுக்கப்புறம் மார்ச் இருபது தேதிக்கு மேலே சுக்கிரனும் பயிற்சி ஆயிடுவார். இதனால் என்ன பலன் அப்படின்னா, சனி செவ்வாய் தனிமையில் ரெண்டு பேர் இருப்பாங்க, பூகம்பத்தை ஏற்படுத்துவார்கள், குடும்பம் சார்ந்த வில்லங்கத்தை ஏற்படுத்துவார்கள். குறிப்பாக சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளுடன் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயமோ அல்லது குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய விஷயங்களிலோ நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அப்பா அம்மா சொல்கிற எல்லா விஷயமும் குழந்தைகளுக்கு மனசு வருத்தத்தை தான் செய்யும். ஆனால் அவர்களுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகள் கடுமையான எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு, எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் வாக்குவாதம் இருக்கிறதுனால உங்கள் தலை உருளும். நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம், எங்கள் அம்மா தான் காரணம் அப்படின்னு உங்கள் குழந்தைன்னு சொல்லுவா. உங்கள் வாழ்க்கை துணை என்ன சொல்லுவார்? எல்லா எல்லாத்துக்கும் என் பொண்டாட்டி தான் காரணம், என்ன என்னோடய மனைவி தான் எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை குறி குறிப்பாக உங்களை கை காட்டி பேசுவாங்க. இதனால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக நீங்கள் செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஆனால் இது எல்லாத்துக்கும் சாதகமாக உங்களுக்கு குரு சாதகமாக இருப்பார். வாயுள்ள பொருளை பொழைக்கும்னு சொல்லுவா பெரியவாள்லாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் கடகராசி நண்பர்கள் இருக்கிறதுனால நியாயத்தை பேசுங்க, உண்மையை பேசுங்க. உண்மையை மட்டும் பேசுறதுனால சமயோஜித புத்தியோட இடமறிந்து பேசுவது அவசியம். நிதானத்தை கடைபிடித்து பேசினால் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதட்ட பத்தி பதட்டப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த கடகராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சப்தமஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆண் குழந்தைகளாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது அடிபடாமல் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த கேட் இந்த கேட்டகரியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே எதிரிகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை. ஆனால் பேச்சு சாதுரியத்தை வச்சு தான் தப்பிச்சுக்க போகிறீங்க. பண விவகாரங்கள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா யோகாதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதுவும் மார்ச் ப மார்ச் ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சபலத்தை அடைகிறார் சூரியன். இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அரசாங்க வகையில் எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய விரையாதிபதி புதன் நீச்சமாக இருக்கார். இந்த இந்த காலகட்டத்தில் நீச்சம் மற்றும் தசமஸ்தானத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் பின்னோக்கி வக்கரகதியில் நகர் நகரும் பொழுது உங்களுக்கு செலவுகள் குறையும், செலவுகள் இருக்காது. ஆனால் தேவையில்லாத செலவுகளை குறைப்பதற்கு முயற்சி பண்ணினா மேலும் சேமிப்புகளை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் தசமஸ்தானத்துக்கு சனியின் பார்வை, அந்த தசமஸ்தானாதிபதி சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால உங்களுடன் பணியாற்றுபவர்களே உங்களுக்கு எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். அதனால் எதிரிகளின் பலம் காரணமாக உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி, உங்களுடைய செல்வாக்கை பாதிக்கக்கூடிய வகையில் பேசுவாங்க. அதனால் அவர்களிடம் சற்று கவனமாக இருந்துக்கணும். என்னடா அது எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறாரே அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் உலகத்துக்கே பாதிப்புகள் ஏற்பட்டுருக்கு. எ எப்போ நடந்தது அப்படின்னா, ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபதில் சனி செவ்வாய் சேர்க்கை மகர ராசியில் நடந்தப்போ உலகத்துக்கே பாதிப்புகளை தரக்கூடிய கொரோனா சங்கடம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சங்கடம் வருதோ இல்லையோ, ஆனால் பல பேருக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இந்த சனி செவ்வாய் ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் சில பேர்த்துக்கு வந்து சங்கடத்தை ஏற்படுத்தும், சில பேர்த்துக்கு வந்து கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும், சிலருக்கு தொழில் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும், கடகராசியை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது குடும்ப விஷயத்தை வெளியாட்களை பேசாதீங்க. யாருக்கிட்டையும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அடுத்தவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும் பேசுங்க. பிஸ்னஸ் விஷயமா பிஸ்னஸ் விஷயம் மட்டும் பேசுங்க. வேலை விஷயமா பேசுகிறீங்களா வேலை விஷயமா மட்டும் பேசுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. உங்கள் குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. எதிரிகள் உங்கள் குடும்பத்திற்குள் நுழைவதற்கு முயற்சி செய்வார்கள். இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும், கடகராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் சற்று கவனத்துடன் இருப்பதற்கு முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். எதிரிகளால் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த கடகராசி நண்பர்கள் என்ன பண்ணினா எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் மற்றும் முருகனை காலையில் வழிபட வேண்டும். விநாயகருக்குண்டான விநாயகர் அகவல் அல்லது கணபதி அதர்வசீரிஷம் எனும் மந்திரத்தை காலையில் சொல்லணும். கூடவே முருகனுக்குண்டான திருப்புகழை படிக்க வேண்டும். திருப்புகழ் அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற ஒரு மந்திரம், இதை காத்தால படிக்கிறோம். சார் இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தால் என் வேலைக்கு என்ன சார் பண்ணுறது? இதெல்லாம் படிக்காமல் வேலைக்கு போனீங்கன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகும். இதெல்லாம் படிச்சுட்டு போனீங்கன்னா உங்கள் மனசை சாந்தப்படுத்திட்டு எங்கே தப்பு பண்ணக்கூடாது, எந்த இடத்துல நியாயமாக இருக்கணுங்கிற அந்த சமயோஜித புத்தியை இந்த மந்திரங்கள் உங்கள் அந்த அதிர்வலைகள் உங்கள் உடலுக்குள் ஏற்படுத்தும். சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயரை தியானம் பண்ணுங்கள், அனுமன் சாலிசா படிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுந்தரகாண்டத்தை இந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தடைகள் இல்லாத, அபவாத பெயர் ஏற்படாத, அவமானங்கள் இல்லாத, வாக்குறுதிகளால் ஏற்படுகின்ற குழப்பங்கள் இல்லாத ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை விநாயகர், முருகன் மற்றும் ஆஞ்சநேயர் உங்களுக்கு துணை இருப்பார்கள்.